தூத்துக்குடியில் இரவில் இருந்தே கனமழை பெய்து வரும் நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் விஜயகாந்த். வணக்கம் விஜயகாந்த். தூத்துக்குடியில் எந்தெந்த பகுதியில் தற்போது மழை நீரானது தேங்கி இருக்கிறது? மழை நீரை அகற்ற ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த இரு தினங்களாகவே வந்து அவ்வப்போது வந்து தொடர்ச்சியாக மழையானது பெய்து வருகிறது. சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் வந்து கனமழையாகவும் பெய்து வருகிறது. இந்த மழையானது வந்து தொடர்ந்து, அதாவது கடந்த இரு தினங்களாகவே வந்து தொடர்ந்து வந்து இந்த மழையானது பெய்து வருவதால் வந்து தாழ்வான பகுதிகளாக இருக்கக்கூடிய மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் வந்து மழைநீரான வந்து சேர்ந்துள்ளது. இதனால் வந்து
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா சிஜிடிஎம்எஸ்சி திட்டத்துல அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மக்களின் இயல்பு நிலை வந்து மிகவும் பாதிப்படைந்துள்ளது. சில இடங்களில் மாவட்டத்தை பொறுத்தவரை, சில இடங்களில் செக்காரக்குடி போன்ற இடங்களை பொறுத்தவரையில் தாழ்வான பகுதி என்பதால் வந்து அங்கு இருக்கக்கூடிய இந்த தரைப்பாலங்கள் எல்லாம் போன்றவர்கள் வந்து மூழ்கியுள்ளது. இதனால் வந்து போக்குவரத்து போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு அங்கு அந்த போக்குவரத்தை வந்து துண்டிப்பு ஏற்பட்டதால் வந்து அந்த கிராமங்களிலிருந்து வரக்கூடிய போக்குவரத்துகள் வந்து மிகவும் பாதிப்படைந்துள்ளது. மேலும் வந்து அத்தியாவசிய தேவைகள் கூட வெளியில வர முடியாத சூழ்நிலைகளும் சில இடங்களில் வந்து ஏற்பட்டுள்ளது. புன்னக்காயல் போன்ற இடங்களில் பாத்தீங்கன்னா வந்து பெருமளவில் வந்து தண்ணி ஊருக்குள் புகுந்துள்ளதால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் இயல்பு நிலையும் வந்து மிகவும் பாதிப்படைந்துள்ளது. மாநகர பகுதியை பொறுத்தவரையில் வந்து கடந்த இரு தினங்களாக வந்து தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் வந்து மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில், அதாவது குடியிருப்பு பகுதியில் உள்ளிட்ட பகுதியில் வந்து பழைய மாநகராட்சி உள்ளிட்ட பழைய அந்த தாழ்வான பகுதிகளில் வந்து மழைநீர் வந்து குளம் போல் தேங்கியுள்ளது. தற்போது இந்த மழைநீரை அகற்றும் பணிகளில் வந்து மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் வந்து மும்முரமாக ஈடுபட்டு வருவதால் வந்து அங்கு வந்து அந்த மழைநீரை அகற்றும் பணியில் வந்து தற்போது அந்த ஊழியர்கள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்துட்டு இந்த மழையானது வந்து தொடர் மழை காரணமாக வந்துட்டு இன்னும் இந்த பல்வேறு இடங்களில், அதாவது குடியிருப்புகளாக இருக்கட்டும், அந்த பொது இடங்களாக இருக்கட்டும், இந்த பகுதியில் வந்து மழைநீர் இன்னும் தேங்கி இருப்பதால் வந்து போக்குவரத்து என்பது மிகவும் ஒரு பாதிப்பு தான் நடந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஏரல் போன்ற பகுதிகளில் வந்து அந்த தாமிரபரணி நதிநீரான வந்து அதிகப்படியாக செல்வதால் வந்து சில இடங்களுக்கு வந்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் வந்து இந்த தொடர் மழையால் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தற்போது மக்களின் இயல்பு நிலையானது வந்து மிகவும் பாதிப்பு தான் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.